அதுவும் கண்ணியமான கட்சி bjpன்றது நீங்கள் ஏதோ பாலியல் ஜல்சா கட்சின்னு நினச்சிடாதீங்க. அதில் இருக்கிறவங்க எல்லாமே ஏகபத்தினி விரதம்னுங்க. இந்த கட்சியில் தான் அவங்கள புறக்கணிக்கல, அவங்க போகிற எல்லா கட்சியிலும் புறக்கணிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணன்றதை நீங்களே தேடிங்க. அவங்களாம் கட்சியில் வச்சுக்கிறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். அதுக்கு அண்ணாமலை பாராட்டணும். முதல்ல ஃபஸ்ட்டு இந்த நடிகைகள்லாம், இந்த கவர்ச்சி நடிகைகள், இந்த ஆபாச காட்சியில் நடித்த நடிகைகள்லாம் அரசியல் கட்சியில் சேர்க்கறதே தப்பு. என்ன கேட்டால் அழகு பதுமையாக இருக்கிற கொண்டு போயிட்டு ஏதோ அலமாரியில் வைக்கிற மாதிரி பார்லிமெண்ட்டில் போயிட்டு ராஜ்யசபா எம்பியை கொடுத்துட்டு அங்கே உட்கார வைக்கிறது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே எல்லாரும் ஜெயலலிதா ஆயிடலான்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கே தான் கோளாறு இருக்குது. இவர் இன்னும் வந்து முந்தானை முடிச்சு படத்தில் வர பாக்கியராஜ் மாதிரியும், அவங்க இன்னும் கேட்டால் வந்து பாக்கியராஜ் மயக்க வர ஊர்வசி மாதிரிலாம் ஆயிடுது. குஷ்பூ வந்து ஒரு அரசியல் அசிங்கம்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறது? இப்போ அண்ணாமலையே சொல்கிறாங்க 1000 கோடிக்கு மேலே தாண்டிடுச்சு சார், அதெல்லாம் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் போனார், லண்டன் போனார்லாம் சில பேர் சொல்கிறாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் தமிழ், நலமாக இருக்கம்மா.
குஷ்பூ அவர்களுக்கு வந்து கட்சிக்குள்ள வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா
யாருக்கு? அவங்களுக்கு இருக்கா இல்லை அவங்க மேலே யாருக்காவது இருக்கா?
ரெண்டு தரப்பு மேலேயுமே சொல்றாங்க.
ம் ம்
அவங்க சொல்றது வந்து அண்ணாமலை அவர்கள் மேல உண்மையிலேயே வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, சில விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி, அதாவது மீட்டிங்க்கே வந்து லேட்டாக தான் என்னை இன்வைட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் இந்த தகவல் உண்மையானது?
இல்லை, அவங்க சொன்னது தகவல் வந்து உண்மைதான். நீண்ட காலமே உங்களுக்கு தெரியுமே, நம்ம நீங்கள் இன்ஸ்டால்லாம் பார்த்துருப்பீங்க, சமையல் பண்ணுற மாதிரி, வீட்டை கவனிச்சிக்கிற மாதிரி இப்படியெல்லாம் போகிறத பார்த்துருப்பீங்க.
ஓ
அதை தாண்டி சில காட்சிகள் வந்து வழக்கம் போல் சினிமாவுக்கான அந்த காட்சிகள் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி காட்சிகளும் சில பார்க்குறோம். அது நம்ம கவர்ச்சி சொன்னாலும் தப்பாயிடும், ஆபாசமும் தப்பாயிடும். ஏன்னா அவங்க வந்து தேசிய மகளிர் ஆணையத்தோட முன்னாள் உறுப்பினர் அவங்க. ஆனால் வந்து ஒரு சினிமா நடிகைன்ற அந்த எண்ணத்தில் இன்னும் கூட அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு தலைவர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அரசியல் கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அப்படி ஒரு நபராக இருக்கிறாங்களான்றதுன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி இவங்க வந்து இந்த மாதிரியான படங்களை வெளியிட்டு, இப்போ எப்படி ஆந்திரா ரோஜா வந்து சில நேரங்களில் வெளியிடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கள கூட அப்படி சொல்ல முடியாது. ரோஜா கூட இவங்க வந்துன்னு கேட்டால் ஒரு தன்னை அழகு பதுமையாக காட்டிக்கிறதுலேயே ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்கல்ல. வயசை கடந்து 54 ஆயிடுச்சு, சரிங்களா? நம்ம அது 7.5 கழுதை வயசுன்னு சொன்னால் அதை கூட்டி கழிச்சு 7.5 கழுதை ஒரு கழுதைக்கு எவ்வளோ வயசு அப்படின்னு கணக்கு போட்டு அதுவும் சிக்கலாகும். ஆனால் ஒரு கட்சியோட தலைமை வந்து அவங்கள புறக்கணிக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நான் ஒன்று கேட்பேன் இந்த இடத்துல, இந்த கட்சியில் தான் அவங்கள புறக்கணிக்கலை, அவங்க போகிற எல்லா கட்சியிலும் புறக்கணிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணன்றதை நீங்களே தேடிங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி டிஎம்கேல இருந்தாங்க, இரண்டு கட்சியில இருந்துட்டு இப்போ bjpக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், ம் அதிமுகலையும் சில காலம் இருந்தாங்க. ஜாக்பாட் நிகழ்ச்சியெலாம் எப்படி நடத்துனாங்க, அதிமுகலையும் சில காலம் இருந்தாங்க.
எல்லா கட்சியும் போயிட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? இப்போ கடைசியாக இருக்கிறது வந்து bjp.
ம்.
அப்படி தான் நம்ம வந்து சொல்லணும். அந்த bjpயில் வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கலன்னு அவங்க சொல்கிறது வந்து உண்மைதான்.
ம்.
மரியாதை கொடுக்கல தான், அது தெரியுது. கொடுத்துருந்தா இவங்க வந்திருப்பாங்கல்ல. அழைப்பு கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அழைப்பு வந்து கொடுத்துருந்தா இவங்க வந்திருப்பாங்க நிகழ்ச்சிக்கு.
ஓகே.
ஆனால் அந்த அழைப்பு கொடுத்தா எனக்கு கடைசியாக சொல்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்போனா எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் கட்சியில் வச்சுக்கிறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். அதுக்கு அண்ணாமலை பாராட்டணும்.
இல்ல, இப்ப அவங்க சொல்றப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மேலே எனக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கு.
ம்
அந்த நிகழ்ச்சிக்கு லேட்டா இன்வைட் பண்றது, இந்த மாதிரி ஒரு கட்சியில முக்கிய ஒரு முகமா இருக்கிற எனக்கு வந்து லேட்டா இன்வைட் பண்றதுங்கிறது ஒரு மரியாதை குறைவான ஒரு விஷயம் தானே.
ம் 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 சார், இதை விட மரியாதை குறைவாக ஒரு அண்ணாமலை பண்ணார்.
அதைத்தானே அவங்க சொல்றாங்க.
முதல்ல ஃபஸ்ட்டு இந்த நடிகைகள்லாம், இந்த கவர்ச்சி நடிகைகள், இந்த ஆபாச காட்சியில் நடித்த நடிகைகள்லாம் அரசியல் கட்சியில் சேர்க்கறதே தப்பு. என்ன கேட்டால் அது எந்த கட்சினா இருக்கட்டும், ஆபாசமாக வந்து குத்தாட்டம் போகிறீங்க. ரெண்டாவது, நீங்கள் அரசியல் கட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் அந்த அந்த குத்தாட்டம்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, சரிங்களா? இதெல்லாம் கடந்த காலத்தில் வந்து இந்த காங்கிரஸ் கட்சியில் பண்ண பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் என்னென்னு கேட்டால், அழகு பதுமையாக இருக்கிற கொண்டு போயிட்டு ஏதோ அலமாரியில் வைக்கிற மாதிரி பார்லிமெண்ட்டில் போயிட்டு ராஜ்யசபா எம்பியை கொடுத்துட்டு அங்கே உட்கார வைக்கிறது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து எல்லாரும் மனசுக்குள்ளே ஜெயலலிதா நினச்சிக்கிறது. ஜெயலலிதா வந்து சினிமாவில் இருக்கும்போது இருக்கலாம், ஆனால் அரசியல்னு வந்துட்ட பிறகு உச்சபட்ச ஒழுக்கத்தை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. இது உண்மை. ஆடை ஒழுக்கமாக இருக்கட்டும், அவங்கள மாதிரி வந்து ஆடை ஒழுக்கத்தை வேறு எந்த நடிகையில் எந்த பெண்ணையும் பார்க்க முடியும். அப்படியான ஒரு ஆடை வந்து தனியாக பிரத்யேகமாக ஆடையை வந்து வடிவமைச்சு அவங்க அணிஞ்சிட்டு வந்ததெல்லாம் பார்த்தோம். இங்கே எல்லாரும் ஜெயலலிதா ஆயிடலான்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கே தான் கோளாறு இருக்குது. இப்போவும் நான் சொல்கிறேன், என்னன்னு கேட்டேன்னா, இதை விட வந்து ஒரு இப்போ சொல்கிறாங்களே, நான் என்ன வந்து கடைசியாக கூப்பிட்டாங்க, லேட்டாக கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு, இதை விட ஒரு வார்த்தை அண்ணாமலை சொன்னார். அந்த கேடி ராகவன் பிரச்சனை வந்தபோது, குஷ்புலாம் வந்தாங்கன்னா, குஷ்பு மேடம்லாம் வந்தாங்கன்னா நான் வந்து இந்த ஜன்னல் கதவெல்லாம் நான் திறந்து வைப்பேன்.
ஆமா.
அப்புறம் என்ன அர்த்தம்? அவர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறன்றது ஓகே, அவர் வந்து வெளிப்படையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வேற. ஆனால் அதே சமயத்தில் குஷ்புன்றது வந்து மென்ஷன் பண்ணும்போது என்ன ஆகுது? அப்போ வரக்கூடிய வந்து நடிகைகள் வந்து இப்போ வந்தாங்கன்னா வந்து அவங்க தப்பானவங்கன்ற மாதிரி ஆயிடுதுல்ல. கதவு மூடி வச்சுருந்தான்னா திறந்து வச்சுருந்தான்னா சார், இங்கே 4 சவத்துக்குள்ள ஒழுக்கமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளியில் பொது வெளியில் வந்து நான் ஒழுக்கமானவன் நீங்கள் பறைசாற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. 4 சவத்துக்குள்ளே நீங்கள் பலவீனப்படாமல் ஒழுக்கமாக இருக்கணும். குஷ்பு மேடம் வந்தாங்கன்னா நான் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வைப்பேன்னா என்ன அர்த்தம்? நீ டிரான்ஸ்பரன்சியாக இருக்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்களும் என்ன சொல்ல வர? அப்போ அவங்க வந்து ஏதோ வந்து ரொம்ப மோசமான ஒரு முறையும் அப்படி தானே ஆயிடுது. இவர் இன்னும் வந்து முந்தானை முடிச்சு படத்தில் வர பாக்கியராஜ் மாதிரியும், அவங்க இன்னும் கேட்டால் வந்து பாக்கியராஜ மயக்க வர ஊர்வசி மாதிரிலாம் ஆயிடுது. நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்களா? ஊமைக்கு தான் நான் சொல்கிறேன்.
இங்கே நான் மீண்டும் சொல்கிறேன், இதே எச் ராஜா அண்ணன் எச் ராஜாலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் முதல்ல கட்சியில் இருக்கிறதே பெரிய விஷயம். யார் ஆ சார், தமிழிசை கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க சார், பெண்ணுக்கு பெண்ணுன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
தமிழிசையே சொல்லுங்களேன், தமிழிசையே சொல்லுங்களேன்.
ஆனால் எச் ராஜாவுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு முகம் இருக்குல்ல, அவருக்கு வந்து இந்த மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு பிடிக்காது.
ஆமாம், விஷயங்கள்லாம்.
அவர் அந்த கட்சியிலே இவங்க வந்திருக்க மாட்டாங்க, உள்ளே இருந்திருக்க மாட்டாங்க கட்சியில்.
ஆனால் அண்ணாமலை அப்படி இல்லை. ஆனால் அண்ணாமலை அப்படி இல்லை.
அண்ணாமலை அவர் கிடையாது, கடந்து போறாரு, இருந்துட்டு போட்டோன்ற மாதிரி இருக்கிறாரு. இல்லைன்னா வெளியில் போய் ஏதாவது சொல்லுவாங்க காயத்ரி ரகுராம். அது வந்து கேட்டால் இங்கே வந்து உடனே கேட்டால் அது வந்து பொது இடத்துலலாம் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம். பார்த்தீங்களா நீங்களும் எத்தனையோ காட்சிகளை சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து கட்சியை விட்டு தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படி இவருக்கு நெகட்டிவாக பேசிட்டு இருந்தோம். அது மாதிரி தான் என்ன காயத்ரி ரகுராம் வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க. இப்போ நான் அண்ணாமலையை வந்து இதை முட்டு கொடுத்து நான் பேசலை தமிழ். நீங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே மானம் வந்து ரோஷம்லாம் இருக்குது இல்லை உங்களுக்கு, அப்படி இருந்திருந்ததுன்னு தானே சொல்கிறாங்க, இருந்திருந்ததுன்னா அந்த வார்த்தை அவர் சொன்னார்ல, அப்போ நீங்கள் வெளியே போயிட்டு இருக்கணும். அப்புறம் நீங்கள் எத்தனை சந்தர்ப்பத்தில் நீங்கள் முட்டு கொடுத்தீங்க, நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். மணிப்பூரில் 2 பெண்களை வந்து நடு ரோட்டில் வந்து நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு போகிறானுங்க, விரட்டுறானுங்க. அப்போ கூட கேட்டது கூட நீங்கள் முட்டு தானே கொடுத்தீங்க. அப்புறம் அதனால் இங்கே அவர் வந்த பிறகு அவர் சில ஆதரவாளர்களை வந்து அவருடைய எதிர்ப்பாளர்களை வந்து அல்லது வந்து கேட்டினா வந்து சில பேர் சொல்கிறாங்க, பிராமின்ஸ்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு அந்த பார்வையில் இல்லை, ஆனால் பலரை வந்து ஓரம் கட்டினார் சொல்கிறாங்கல்ல, அந்த ஓரம் கட்டின லிஸ்ட்டில் வந்து குஷ்பும் இருக்கிறாங்கன்றது உண்மைதான்.
ஓரங்கட்டப்பட்டதுக்கு ஏதாவது பர்டிகுலராக எதுவும் காரணம்
பர்டிகுலராக காரணம் என்னன்னா இதுதான் சார், அவங்களுக்கு ஒரு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, ஒரு வந்து ஒரு ஃபெமிலியராக இருக்கிறாங்க. அது வந்து இவருக்கு வந்து விரும்பலை. அங்கே ஒன் மேன் ஷோ தானே ஓடிட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் ஒன் மேன் ஷோனா அது உங்களுக்கு நல்லா தெரியும், மோடி தான். ஆனால் தமிழ்நாடு பாஜக பொறுத்த வரைக்கும் அது தனியாக இருக்குது. அது ஏன்றது தெரியல. அது என்ன அப்படி வந்து இங்கே வந்து அது என்னவோ பிளான் பண்ணுறீங்க.
பிளான் பண்ணி பண்ணுறாங்களோ?
ஆனால் இங்கே வந்து கேட்டால் இங்கே வேற யாருக்கும் இல்லாத பல சுதந்திரங்கள் வந்து அண்ணாமலை கொடுத்துருக்குறாங்க. அதனால் தன்னிச்சையாக அவர் என்ன சார் கேட்டால் வந்து யாரை வந்து விளக்க முடியும், யாரை நினச்சாலும் விளக்கிடலாம், கண்டுக்காமல் விட்டுடலாம், அப்படி தான் இருக்குது. கடந்த காலத்தில் நம்ம நிறைய பேர் இப்போ சொல்ல முடியல. bjp யில் இருந்த பழைய ஆட்கள்லாம் இப்போ யாருனா இருக்கிறாங்களா இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இல்லை. வந்துட்டு அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சம்பாரிச்சுக்கிட்டு அப்படி இருக்கிற கேட்டால் இதில் வந்து அப்பப்போ வந்து ஆளுங்கட்சியை வந்து சீன்றது
அப்பப்போவா இல்லை எல்லா நேரங்களும்?
எல்லா நேரங்களும் கிடையாது. அப்பப்போ வந்து சீன் போடுறது தானே. இப்போ வந்துட்டாரு, இப்போ செலக்டிவாக தானே வராரு, கள்ளக்குறிச்சிக்கு வரல. இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு பெண் மாணவி வந்து பாதிக்கப்பட்டு வரல. அதே அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாதிக்கப்படும் போது வராரு. இது செலக்டிவாக தானே வராரு. ஏன்னா அங்கே வந்து அவங்க ஆள்.
இங்கே வந்து திமுக ஆள், அப்படி தானே இருக்குது. ஸோ அதனால் வந்து குஷ்பூ சொல்கிறது கரெக்டு தான். அண்ணாமலை வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான நபராக தான் இருக்கிறார்.
ஓகே. இந்த விமர்சனத்துக்கு உண்டான நபர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி குஷ்புவும் விமர்சனத்துக்கு ஆளாக்கப்படுறாங்கல்ல, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய நபர்களாலே.
அதுதான் சார், அவங்க வந்து சார் இப்போது நல்லா பண்ணீங்க, அது குஷ்புவாக இருக்கட்டும் இல்லை யாருன்னா இருக்கட்டும், நீங்கள் நடிகைகள்னு சொல்லும்போது இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு சொல்லுங்கள். இப்போது ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை யார் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த பீலா பிஸ்மின்றவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வேணா உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன் பாருங்கள். வெரி ரீசெண்டாக நேற்று ஒரு காணொலியில் சொல்கிறாரு. அவர் சினிமா விமர்சகராக, அவர் வந்து மூத்த பத்திரிகையாளர் வேறு சொல்கிறாங்க, சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவில் நடிகர்கள் நடிகைகளை வந்து பாலியல் பண்டங்களாக தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதில் வந்து நான் எல்லாரையுமே என்னால் சொல்ல முடியும், உச்ச நடிகர்கள் கூட என்னால் சொல்ல முடியும், ரஜினி கமல் சொல்லி எல்லாரையும் இருக்கிறார். அப்போ அந்த ரஜினி கமல் கிட்ட வந்து ஜோடி போட்டவங்க யாரு? குஷ்பூ. ரெண்டு பேர்ட்டுமே வந்து நீங்கள் சிங்காரவேலன்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு பாடல் முதல் பாடலே வரும், போட்டு வச்ச காதல் திட்டம் ஓகே கண்மணின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே, காமன் திட்டம் கிடையாது, காதல் திட்டம்.
காதல் திட்டம் ஓகே கண்
நீங்கள் ஏதாவது இழுத்து விட்றாதீங்க. போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணின்ற ஒரு பாட்டில் குஷ்பூ எப்படி நடிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து ரஜினியோட பல படங்கள் இருக்குது, அண்ணாமலை உட்பட, இன்னும் அண்ணாமலை உட்பட பல படங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து இது மாதிரி இருக்கும். அப்போது பிஸ்மி சொல்லக்கூடியது நடிகைகள் எல்லாமே இப்படி தான், கமல் ரஜினி வந்து மிஸ்யூஸ் பண்ண நபர்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு விட்னஸ் மாதிரி ஆயிடுறாரு. யாரு? பிஸ்மி, நாம கிடையாது. அப்போ அண்ணாமலை வந்து பார்வை வந்து எப்படி இருக்கும்? நான் சொல்றது இந்த அண்ணாமலை இல்லை, படத்தில் ரஜினி இல்லை, நான் ஒரிஜினல் அண்ணாமலை சொல்கிறேன். குழப்பமா இருக்கா?
இல்ல இல்ல.
அந்த அந்த அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நடிகைகள்லாம் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறது நல்லதுப்பா அப்படின்னு. அப்போ என்ன சொல்றாரு? புறந்தள்ளுறாரு, அவமதிக்கிறாருன்னு சொல்றாங்க இவங்க. அவர் புறந்தள்ளுறாரு, கண்டுக்காம விடுறாரு. காரணம் கேட்டால் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா வந்து இவங்கெல்லாம் ஒரு அரசியல் அசிங்கம். யாரு? குஷ்பூ வந்து ஒரு அரசியல் அசிங்கம்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறது? நான் நினைக்கல, அண்ணாமலை நினைக்கிறாரு. அதனால இவங்களை வந்து வந்து அவமதிக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
அவமதிப்பு அப்படிங்கிற விஷயங்களுடைய வெளிப்பாடு தான் இதை இன்வைட் பண்ணாம போறது, கட்சியில ஒரு முக்கிய இடம் கொடுக்காம இருக்கிறது, இதையும் தாண்டி வளர விடாம இருக்கிறதுன்னு வச்சுக்கலாமா?
ஆமாம் சார், ஒரு விஷயம் நல்லா சார், குஷ்பூ ஏற்கனவே நார்மல் 54 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வளர முடியாது. அவங்க ஹைட் அவ்வளோதான், சரிங்களா? ஒன்றா குறுக்கில் ஒன்றா வளரலாம், அவ்வளோதான் முடியும். அது வந்து அதுக்கு மேலே ஹைட் வளர முடியாது. சராசரியாக 25 வயசுக்கு மேலே வளர முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்ல கேட்டேன்னா, கட்சியோட வளர்ச்சி நீங்கள் சொன்னால் கூட இங்கே வந்து அவங்க வந்து தேசிய மகளிர் ஆணையத்துக்கு ஒரு உறுப்பினராகவே இருந்திருக்கிறாங்க. அந்த பதவியை ஏன் அவங்க ராஜினாமா பண்ணாங்க, ராஜினாமா செய்ய சொன்னாங்களான்னு கூட இருக்குது. அவங்க ராஜினாமா செய்யறதுல ஒரு உள் காரணம் கூட இருக்கும். ஏன்னா இவங்க திடீர்னு வந்து தன்னை வந்து கவர்ச்சின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆபாசம்னு சொல்ல மாட்டேன். தன்னை வந்து ஒரு அழகு பதுமையாக காட்டுறாங்க, கடல் கரையில் நின்றுட்டு ஒரு ஒரு வந்து ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு கட்சிக்கு அவப்பேர் தானே. ஒன்று நீங்கள் நடிகைனா நடிகையாக இருங்க, ஒன்று அரசியல்வாதினா அரசியல்வாதியாக இருங்க. கடந்த காலத்தில் எல்லாருமே இல்லையா, ஜெயபிரதா இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க வந்து சினிமாவில் நடித்தால் கூட ஆபாச காட்சிகள் வந்து கவர்ச்சியான காட்சிகளில் நடிக்க மாட்டாங்க, உடலை காட்டி நடிக்கக்கூடிய காட்சிகள் நடிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தது. ஆனால் நீங்கள் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கும்போது சிக்கலாகும் சார். அதுவும் கண்ணியமான கட்சி பிஜேபின்றது நீங்கள் ஏதோ பாலியல் ஜல்சா கட்சின்னு நினச்சிடாதீங்க. அதில் இருக்கிறவங்க எல்லாமே ஏகபத்தினி விரதம்னுங்க. பிஜேபியில் இருக்கும் அத்தனை பேரும், அண்ணாமலை உட்பட. அப்படியே பெண்கள் வந்தாங்கன்னா அந்த பக்கம் வந்தால் இவங்க இந்த பக்கம் போயிடுவாங்க, அந்த வாசல் வழியாக வந்தால் இந்த வாசல் வழியாக போயிடுவாங்க, கண்ணை இறுக்கி மூடிப்பாங்க, பெண்களை பார்க்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில் வந்து எப்படி குஷ்பூ வச்சுப்பாங்கன்னா நான் அரசியலில் சொல்கிறேன், கட்சியில் ஒரு நிர்வாக பொறுப்பில் சொல்கிறேன். ஸோ இயல்பாகவே அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மை.
அண்ணாமலையும் மாற்றப்பட போறதா, அதற்கு உண்டான விஷயங்களை இவங்களே பண்றது.
அண்ணாமலையெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை சார். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆள் இருக்கிறாங்க சப்போர்ட். ஆள்னா நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. ஏதாவது இப்போ இவங்க பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அவர் ஒரு ஆள் வச்சிருப்பார் சென்ட்ரலில், அவருக்கு நெருக்கமானவங்கள. அண்ணன் எச் ராஜா இருந்தாலும் அவர் வந்து அவர் இவ்வளோ காலம் இருக்கிறாங்கல்ல சார் இவங்க கட்சியில், அவங்கவுங்க ஒரு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இவங்க இப்போ கட்சியில் கேட்டால் சொல்லுவாங்க, இந்த காங்கிரஸாக இருந்தாலும் சரி bjp இருந்தாலும், இப்போ இது யார் ஆள், இது அவங்க ஆள், இது இருந்தா இப்போ கருநாகராஜன் யார், யாருடைய ஆள், அவர் அண்ணாமலை ஆள். ரெட்டி இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இந்த ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கனால மலைமாறு ஏதோ சொல்கிறாங்களே, அவர் நான் சொல்லலை, அடையாளத்துக்காக சொல்கிறேன். ரெட்டினா என்ன ரெட்டி ஃபுல் பேர்?
அமர் பிரசாத்
அமர் பிரசாத் ரெட்டி இருக்கார்ல, அந்த அமர் பிரசாத் ரெட்டி வந்து யாருடைய ஆள்? அண்ணாமலை ஆள். ஸோ இந்த மாதிரி வந்து இன்னார் ஆள், யார் ஆள், அவங்க ஆளுன்னு கேட்டினா இப்போ வந்து இவங்க வந்து குஷ்பூ வந்து l murugan ஆள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆளுன்னு இருக்கிறாங்க சார். இவங்களுடைய இவர் பார்ட்டியில் எந்த யாருடைய ஆள் இவங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ ஏற்கனவே இவங்க காயத்ரி ரகுராம் கட்சி விட்டு போயிட்டாங்க. அவங்க இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முருகனுடைய ஆள் தான், சரிங்களா, கட்சியில் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது கேட்டால் வந்து இவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, கட்சி இல்லாத வெளிநபர்களும் செல்வாக்குள்ளவங்க இருக்கிறாங்க.
அபிமானிகள், பிஜேபின்னு அபிமானிகள்.
அபிமானிகள், பிஜேபியோட அபிமானிகள்ன்றதோட bjp கட்சியில் இருக்கிற ஒரு சில தலைவர்களுடைய அபிமானிகள். இப்போ அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிறாருன்னா அவங்களுக்கு அக்கா தமிழிசை அக்கா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில பேர் இருப்பாங்க, அவருடைய ஆதரவாளர். சார் நீங்கள் பார்த்தாலே தெரியும் சார், அந்த அவங்க அந்த ஏதாவது ப்ரெஸ் மீட் பண்ணும்போது அவங்க சுற்றி இருப்பாங்க, அவங்களாம் வந்து அவங்களுடைய ஆட்கள். அதே மாதிரி அண்ணன் எஸ் ராஜா இருந்தாலும் அவங்களுடைய ஆட்கள். அண்ணாமலை இருந்தாருன்னா அண்ணாமலைக்கு வந்து ஒருத்தர் ஓடி போய் வந்து சாட்டையில் அடிக்கும்போது போய் கட்டி பிடிச்சார்ல. ஸோ அந்த மாதிரி வந்து சில பேர் இருப்பாங்க. அவரே சொல்லியிருப்பாருன்னு வச்சுங்களேன், என்ன 6 அடி அடிக்கும்போது கட்டி பிடிங்கன்னு கேட்டால் அது எண்ணிக்கையில் விட்டுட்டு 7 8 அடிச்சிட்டார், அதுக்கப்புறம் ஓடி போய் கட்டி பிடிச்சார். அவங்களாம் இவருடைய ஆட்கள். ஆள் யார்? அண்ணாமலை. அந்த மாதிரி சொல்ல மாதிரி கேட்டால் இதில் கட்சிக்கு வெளியிலையும் சில பேர் இருப்பாங்க.
இப்போ ஆதரவாளராக இருப்பாங்க, கட்சியில் பார்ட்டியில் இருக்க மாட்டாங்க, ஆனால் சப்போர்ட்டராக இருப்பாங்க. ஏதாவது ஒரு சப்போர்ட், ஃபைனான்ஸ் சப்போர்ட்டு இல்லை வேறு எந்த வகையான சப்போர்ட், பல விதமான சப்போர்ட் இருக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கிற சமீபத்தில் கடுமையான விமர்சனம் ஆச்சு. யார் எல்முருகனோட மீனாவை வந்து ஒப்பிட்டு பலரும் பேசினாங்க. எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. பட் இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா இவங்க ஒரு வகையான சப்போர்ட்டர்ஸ், கட்சிக்கு வெளியில் இருக்கிற சப்போர்ட், நேரடியாக பதவியிலையோ உறுப்பினர் கிடையாது. ஆனால் குஷ்பூ அப்படி கிடையாது. கட்சிக்கு உள்ள அவங்க வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட ஒரு பெண், நான் bjp அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த உரிய அங்கே அந்த மரியாதை இல்லாதனால அவங்க அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதை தாண்டி வந்து சில சொல்கிறாங்க, 100 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துட்டாங்க, 200 கோடி சொத்து சேர்த்துட்டாங்க இந்த bjpயில் இந்த பதவியில் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்றது காலப்போக்கில் தெரியும்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போல்லாம் யாரும் வந்து 50 கோடி 70 கோடிலாம் கிடையாது. மினிமம் 100 கோடி, 200, 300, 500, 1000 அந்த மாதிரி 1000 கோடி, 100 கோடி தான் லாஸ்ட்டு சார்.
100 கோடி தான் லாஸ்ட்டு.
அது கேட்டால் அவன் ரொம்ப நொடிஞ்சு போனவங்களாக இருப்பான். ரொம்ப அதாவது கேட்டால் அரசியலில் பிழைக்கவே தெரியாத வந்து ஒரு 100 கோடி சொத்து சேர்த்துட்டான் சார், அவ்வளோதான் சார். இது எல்லாம் வந்து 500 கோடி, 600 கோடி, 800 கோடி. இப்போ அண்ணாமலையே சொல்கிறாங்க 1000 கோடிக்கு மேலே தாண்டிடுச்சு சார், அதெல்லாம் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் போனார், லண்டன் போனார்லாம் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம அதை வந்து ஆதாரமாக நம்ம நம்ப முடியாது. ஆனால் அப்படி சொல்கிறாங்க, 1000 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துட்டாரு, முன்னாள் அமைச்சரை இன்னாள் அமைச்சர்களை மிரட்டி மிரட்டி சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பதவியிலே இல்லாத எப்படி சேர்த்தாருன்னு கேட்டால் முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்களை மிரட்டி மிரட்டி சேர்த்துட்டாருன்னு சொல்கிறாங்க, நான் சொல்ல. ஸோ அதனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே காலகாலமாக இருக்கிறவங்களாம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. யார் நம்ம அண்ணன் எச்ராஜாலாம் வந்து கத்தி கத்தி வந்து கேட்டால் 2 கேஸ் வாங்கினது தான் மிச்சம், சரிங்களா சொல்கிறேன் நான். அந்த மாதிரி இங்கே வந்து இப்போ தமிழிசை அக்கா இருக்கிறாங்க, கவர்னர் பதவி கொடுத்தாங்க, அங்கேயாவது இருந்திருக்கலாம் அக்கா. இப்போ அக்கா வந்து என்ன சொல்லிட்டாங்க, இப்போது ரோட்டில் வந்து கத்தின்னு இருக்காங்க. அக்காவுக்கே இந்த நிலைமை, முன்னாள் கவர்னருக்கே இந்த நிலைமை கட்சியில், சரிங்களா. ஒரு பெரிய பெரிய வந்து அவருடைய அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் இருக்குது பார்க்கும்போது. அந்த தமிழிசை அக்காவுக்கே இந்த நிலைமை, கவர்னராக இருந்ததுனாக்கா குஷ்பூ எந்த உங்களுக்கு அதில் வந்து சினிமா பாப்புலாரிட்டிலாம் கொண்டு வர முடியாது. கவர்னர் இவங்க யார், தமிழிசை அக்கா வந்து கவர்னர்.
தமிழிசை.
அப்படிங்கும்போது நீங்கள் யார்? அவங்க ஒழுக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன கீறல் சொல்ல முடியுமா தமிழிசை அக்காவை? அதே குஷ்பூ சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லிடலாம்ல, அவ்வளோதான்.
ஓகே,
அதனால் இதுவே ஜாஸ்தி மரியாதை அண்ணாமலை கொடுத்துருக்கிறாரு நான் நினைக்கிறேன். அண்ணன் எச் ராஜாலாம் இருந்தாங்கன்னா இவங்க கட்சியிலே இருக்க மாட்டாங்க.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.